ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு சிக்கன் வறுவல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டுருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. மல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கிடலாம். வத்தல், குண்டு மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. நான் காரத்துக்கு தக்கன எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அது தக்கன எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிடலாம். வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடலாம். கருக விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடலாம். அடுத்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடலாம். சோம்பு சேர்த்துக்கிடலாம். பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிடலாம். குண்டு மிளகாய் சேர்த்துக்கிடலாம். அடுத்து வெங்காயம் ஒரு நூறு நூற்றம்பது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணலை, முழு வெங்காயமாக நான் சேர்த்துருக்கேன். முழு வெங்காயமாக இப்படி சேர்த்துக்கிடலாம். சிக்கன் வறுவலுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து தக்காளி மூணு தக்காளி சேர்த்துக்கிடலாம். கட் பண்ணி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம்.
கருவேப்பிலை கழுவி பண்ணி சுத்தம் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அலசி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் சிம்மில் வச்சு வேக விடுங்க. உப்புக்கள் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சு வேக வைக்கலாம். சிக்கன் வந்துட்டான்னு பார்க்கலாம். சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் சீக்கிரம் நல்லா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமலே நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். சீரக பொடி போட போகிறேன். சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிடலாம். சீரகத்தூள் மிளகுத்தூள் நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கிடலாம்.
இந்த மாதிரி கொரகொரப்பாக நம்ம நல்லா மிளகாய் விதை தெரியாத அளவுக்கு நம்ம மையாக அரைச்சிக்கிடலாம், கொரகொரப்பாக அரைச்சிக்கிடலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்த உடனே நாலு பக்கமும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். இந்த சிக்கன் மிளகு வறுவல் வந்து தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டு மல்லி இலையும் கருவேப்பிலையும் தேவைக்கிடலாம். மிளகு சிக்கன் வறுவல் நான் செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. என்னுடைய வீடியோவை முழுசாக கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நான் என்னென்ன போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள்.